ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. THIRUMANDIRAM மூன்றாவது தந்திரம் சரீர சித்தி உபாயம். இந்த சரீர சித்தி உபாயத்தில் நம்முடைய உடலை பற்றி கூறிக்கொண்டு வருகிறார். சென்ற பாடலில் உடம்பால் அடீர் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானமும் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படி என்று கூறினார். இப்போ இந்த பாடலில் உடம்பினை எவ்வாறு பாவிக்க வேண்டும், எவ்வாறாக நாம் இந்த உடலை எவ்வாறாக பாவித்து இதனை நாம் போற்ற வேண்டும் என்று கூறுகிறார். பாடல் எழுநூற்றி இருபத்தி ஐந்து. உடம்பினை முன்னும் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. மிகவும் அருமையான பாடல். உடம்பினை பற்றிய முழுமையான அறிவு நமக்கு இல்லாத பொழுது, இந்த உடம்பு நமக்கு தொல்லை கொடுக்கும் பொழுது, கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது, நாம் எண்ணிய நாம் எண்ணியதை செயல்படுத்த முடியாத பொழுது இந்த உடம்பின் மீதே நமக்கு ஒரு வெறுப்பானது ஏற்படுகிறது. உடல் நோயுற்று வரும்போது, வலி ஏற்படும் பொழுது இந்த உடம்பு மீதே நமக்கு ஒரு வெறுப்பானது ஏற்படுகிறது. இந்த உடம்பை நாம் எப்பொழுதும் நான் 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 யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா என்றெல்லாம் இந்த உடம்பை வைத்து கொண்டு தான் நாம் பேசுகிறோம், விவகாரமானது செய்கிறோம். இந்த நான் நான் என்கின்ற அந்த சொல்லுக்கு நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்வது இந்த உடம்பு. இந்த உடம்பை தான் நாம் நான் நான் என்று கூறுகிறோம். அது சாஸ்திரங்கள் இதனை ஆணவம் அப்படி என்று கூறுகிறது. இந்த உடலை நான் என்று எவன் ஒருவன் கூறுகிறானோ அது ஆணவத்தினுடைய வெளிப்பாடு அப்படி என்று இந்த சாஸ்திரமானது கூறுகிறது. சாஸ்திரங்கள் மட்டும், எல்லா சாஸ்திரங்களும் அதை தான் கூறுகிறது. தமிழாக இருக்கட்டும் அல்லது சம்ஸ்கிருதமாக இருக்கட்டும், அனைத்து சாஸ்திரங்களுமே உடம்பினை நான் என்று எண்ணினால் அவன் அகங்காரமானவன், அவன் ஒரு திருடன், பாவி என்று கூறுகிறது.
தன் சுயநலத்திற்காக யாரையும் ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆகவேதான் இந்த உடம்பை நான் நான் என்று எண்ணும் பொழுதுதான் பிறரை ஏமாற்றி பிழைக்க வேண்டும், பிறரை வஞ்சிக்க வேண்டும், பிறருடைய சொத்துக்களையும் பொருட்களையும் அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணமானது நமது மனதில் எழுகிறது. காரணம், இந்த உடல் மீது இருக்கின்ற நமக்கு அறியாமைதான். நம்ம இந்த உடல் மீது நமக்கு இருக்கின்ற ஒரு அதீத பாசம், பற்றுதான். சிறிது இந்த உடலினை பற்றி அறிந்தவர்கள், இதனிலிருந்து விலக்கி கொள்ள நினைப்பவர்கள், ஆன்மீக நாட்டம் கொண்டவர்களுக்கோ இந்த உடலை பற்றிய கொஞ்சம் அறிவானது ஏற்படும். இந்த உடலானது நிலையில்லாதது, இது ஒரு கருவி. இந்த உடலானது ஒரு சாதனம். ஒரு செயலை செய்வதற்கு இந்த உடலானது ஒரு சாதனமாக செ- செயல்புரிகிறது. எவ்வாறாக மற்ற விலங்குகளுக்கு பறவைகளுக்கெல்லாம் உடலானது ஒரு கருவியாக இருக்கின்றதோ, மனிதர்களுக்கும் இந்த உடலானது ஒரு கருவி. எதன் பொருட்டு என்றால், நாம் செய்கின்ற செயலின் செயலுக்காக இந்த உடலானது நமக்கு கொடுக்கப்படுகிறது. மேலும் பகவத்கீதையில் கூட இந்த உடலை க்ஷேத்திரம் என்று கூறுகிறார். இந்த உடலை க்ஷேத்திரம் என்றும் இந்த உடலில் உறைகின்ற உயிரை க்ஷேத்ரஜ்ஞா என்றும் கூறுகிறார். ஆகவே இந்த உடலை க்ஷேத்திரம் என்று அங்கு சொல்லப்படுகிறது. க்ஷேத்திரம் என்றால் இடம். இந்த உயிர் வசிப்பதற்கான ஒரு இடம்தான் இந்த உடல். இந்த உடலை பற்றிய ஒரு அறிவானது நமக்கு அங்கு கொடுக்கப்படுகிறது. பொதுவாக இந்த உடலை நாம் ஏன் நாம் போற்றி மகிழ்கிறோம் என்றால், ஒரு பெட்டியில் தங்கம் வைத்து இருப்போமானால் தங்கத்தின் மதிப்பை உணர்ந்தவர்கள் தங்க பெட்டியையும் நாம் பாதுகாப்போம். அது தகர பெட்டியாக இருக்கலாம் அல்லது இரும்பு பெட்டியாக இருக்கலாம். தங்கம் உள்ளே இருக்கிறது, ஆகவே அந்த பெட்டிக்கும் மதிப்பானது ஏற்படுகிறது. பணம் வைத்திருக்கின்ற பெட்டியை கூட பணம் உள்ளே இருக்கின்றது, அதனுடைய மதிப்பு நமக்கு தெரிகிறது. ஆகவே அந்த பெட்டியையும் நாம் பாதுகாக்கின்றோம். ஆகவேதான் அதே மாதிரி இந்த உடலில் உறைகின்ற சிவன், இந்த உடலில் உறைகின்ற உயிர், அதனுடைய பெருமையை உணர்ந்தவர்கள் இந்த உடலையும் போற்றி போற்றுகிறார்கள். இந்த உடலையும் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்று இருக்கின்றதோ, விதிக்கப்பட்டுள்ளதோ அதுவரையில் இந்த உடலை பாதுகாக்கிறார்கள். இந்த உடலை அழித்து கொள்வதில்லை. இந்த உடலை நல்ல வழியில் பயன்படுத்துகிறார்கள் என்று திருமூல நாயனார் அவர்கள் இந்த உடலில் உறைபவனை சிவன் என்று கூறுகிறார். சிவன் இந்த உடலில் உறைகின்றான், ஆகவே இந்த உடலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
ஆகவே அவர் பாடலில் இந்த உடம்பினை முன்னும் இழுக்கென்று இருந்தேன் என்று கூறுகிறார். இந்த அறிவு வருவதற்கு முன் இந்த உடம்பை நான் இழிவானது என்று எண்ணியிருந்தேன். இப்பொழுதோ நான் அவ்வாறாக எண்ணுவதில்லை. காரணம் என்ன? உடம்பினுக்குள்ளே உரு பொருள் கண்டேன். உடம்பினுக்குள்ளே உறுதியான பொருளை நான் கண்டு கொண்டேன். இந்த உடல் உறுதியற்றது, ஆனால் உயிர் உறுதியானது. ஆகிய அந்த உறுதியான பொருளை நான் கண்டு கொண்டேன். அந்த உறுதியான பொருள் சிவன் என்று கூறுகிறார். அவ்வாறு கண்டு கொண்ட பின் என்ன ஆகுவது என்றால், உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே, இந்த உடம்பினை நான் பாதுகாத்து கொண்டு இருக்கின்றேன். ஒருவர் நம்மிடம் ஒரு பொருளை கொடுக்கிறார், அல்லது நாம் ஒரு பொருளை பேங்கில் கொண்டு சேர்க்கின்றோம் பணத்தையோ, அதுவரை அவர் பாதுகாத்து வைத்திருக்கின்றார். அதே மாதிரி இந்த உடலும் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது. எதுனால் எதுவரையில் இந்த உடலானது கொடுக்கப்பட்டுள்ளதோ அதுவரை நாம் பாதுகாப்பாக நல்ல வழியில் இந்த உடலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது இறைவனுடைய ஆக்ஞை. ஆகவேதான் தேகோ தேவாலயோ புரோக்தக, இந்த தேகமானது தேவாலயம் என்று சொல்லப்படுகிறது. இது ஒவ்வொரு கர்மாக்கள் செய்யும் பொழுதும் சங்கல்பத்தில் இந்த ஸ்லோகமானது ஏற்படும். இந்த உடம்பினை சிவன் உறையும் கோயிலாக கருத வேண்டும். அவ்வாறாக அந்த கோயில், சிவன் உரைகின்ற அந்த கோயிலை நாம் எப்பொழுதும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். நல்ல உணவினை கொடுக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்களை நாம் இந்த கோயிலுக்கு நாம் கொடுக்க வேண்டும். தீய எண்ணங்களையோ அல்லது மதுக்களையோ இந்த உடலுக்கு நாம் கொடுக்கக்கூடாது. அவராக கொடுப்போமானால் இந்த கோயிலை நாம் பாழும் வீடாக்கி கொள்கிறோம். இந்த உடலை நாம் பாழாக்கி கொள்கிறோம். ஒரு குடியே இருக்காத வீட்டில் அந்த வீடானது பார்ப்பதற்கு எப்படி அலங்கோலமாக இருக்குமோ அது மாதிரி இந்த இந்த சிவனை நாம் உணராத பொழுது இந்த உடலை நாம் மது பழக்கத்திற்காகவும் மற்ற தீய பழக்கங்களுக்காகவும் இந்த உடலை நாம் பாழாக்கி கொள்கிறோம். ஆகவேதான் திருமூல நாயனார் அவர்கள் நமக்கு அழகாக இந்த பாடலில் கூறுகிறார். உடம்பினை முன்னும் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று. இந்த உடம்புக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று அருமையாக இந்த பாடலில் கூறியிருக்கின்றார்.
மற்றவற்றை அடுத்து வருகிற நாட்களில் பார்த்து மகிழ்வோம். ஐயனே எனதுள்ளே நின்று அனந்த ஜன்மங்கள் ஆண்ட மெய்யனே உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயே செய்யுமாறு ஒன்றும் காணின் திருவடி போற்றி போற்றி. மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.